அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் உங்கள் சகோதரியினுடைய இனிய காலை வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல், என்ன சமையல் பார்க்கலாங்களா? ஓகே வாங்க. இட்லிங்க, தேங்காய் சட்னி, ஒயிட் ரைஸு, கத்திரிக்காய் சாம்பார், கத்திரிக்காய் சாம்பாருங்க, அப்புறம் உருளைக்கிழங்கு மசாலா தோசை செய்கிறதுக்காக உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி வச்சுது இது செஞ்சுட்டே இருக்காங்க மசாலா தோசை. இதுதாங்க எங்கள் வீட்டோட சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல் செஞ்சீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க. அங்கே ரோடு பத்திரமா ரெண்டு பக்கம் பார்த்து கிராஸ் பண்ணு, மெதுவா போங்க. பாய் பாய். ஜெசுமா பாய்டா. ம்.